வெண்பன்றி வளர்ப்பு லாபமா? எல்லோருக்கும் வணக்கம். மண்வாசனை யூடியூப் சேனல் மூலமா உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நம்ம பேச போற விஷயம் நிறைய பேருக்கு ஒரு கேள்வியா இருக்கிற வெண்பன்றி வளர்ப்பு பத்தி தான். உண்மையில வெண்பன்றி வளர்ப்புல லாபம் வருமா, வராதா? நோய்களால் பன்றிகள் அதிகம் பாதிக்குதே, என்னதான் பண்றது? இதுதான் நிறைய பேரு மனசுல ஓடிட்டு இருக்கிற கேள்வி. வாங்க, இத பத்தி நாம விரிவாக பார்ப்போம். வெண்பன்றி வளர்ப்பு லாபமா நஷ்டமா? முதல்ல முக்கியமான கேள்விக்கு வருவோம். வெண்பன்றி வளர்ப்புல லாபம் பார்க்க முடியுமா? கண்டிப்பா முடியும். ஆனா சரியான திட்டமிடல், முறையான மேலாண்மை மற்றும் நோய் தடுப்பு முறைகளை சரியா பின்பற்றினால் மட்டுமே இது சாத்தியம். குறைந்த முதலீடு, அதிக லாபம். கோழி அல்லது ஆடு வளர்ப்பை விட பன்றி வளர்ப்புக்கு ஆரம்ப முதலீடு கொஞ்சம் குறைவுதான். ஒரு பன்றிக்குட்டி இரண்டாயிரம் முதல் மூவாயிரம் ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். அதுவே ஒரு சில மாதங்கள்ல நல்ல எடைக்கு வந்துடும். விரைவான வளர்ச்சி. பன்றிகள் மிக வேகமாக வளரக்கூடியவை. ஆறு முதல் எட்டு மாதங்கள்ல எண்பது முதல் நூறு கிலோ எடைக்கு வந்து விற்பனைக்கு தயாராகிவிடும். இதுவே மற்ற கால்நடைகளை விட ஒரு பெரிய அனுகூலம். அதிக இனப்பெருக்கத் திறன். ஒரு தாய் பன்றி வருஷத்துக்கு ரெண்டு முறை குட்டிகள் ஈனும். ஒவ்வொரு ஈற்றுக்கும் எட்டு முதல் பன்னிரண்டு குட்டிகள் வரை போடும். இதுவும் லாபத்தை அதிகரிக்க ஒரு முக்கிய காரணம். உணவு மாற்றம். பன்றிகளுக்கு வீட்டுக் கழிவுகள், ஹோட்டல் கழிவுகள், அரிசி கழிநீர் போன்ற பலவிதமான கழிவுப் பொருட்களை உணவா கொடுக்கலாம். இது தீவனச் செலவை கணிசமா குறைக்கும். ஒரு கிலோ பன்றியின் விலை எவ்வளவு? எவ்வளவு லாபம் வரும்? சந்தையை பொறுத்து ஒரு கிலோ பன்றியின் விலை மாறுபடும். பொதுவாக உயிர் பன்றியின் விலை கிலோவுக்கு நூற்று ஐம்பது ரூபாய் முதல் இருநூற்று இருபது ரூபாய் வரை இருக்கும். உதாரணமாக ஒரு பன்றி என்பது எண்பது கிலோ எடை இருக்குன்னு வச்சுப்போம். கிலோ நூற்று எண்பது ரூபாய்னா ஒரு பன்றியில உங்களுக்கு பதினான்கு ஆயிரத்து நானூறு ரூபாய் கிடைக்கும். இதுல தீவனச் செலவு, பராமரிப்பு செலவு எல்லாம் போக ஒரு பன்றிக்கு மூவாயிரம் முதல் ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் லாபம் கிடைக்கும். நீங்க ஒரு இருபது பன்றிகள் வளர்த்தீங்கன்னா ஒரு சுழற்சியிலேயே ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் லாபம் பார்க்க வாய்ப்பிருக்கு. இது ஒரு தோராயமான கணக்கு தான். சந்தை நிலவரம், உங்களுடைய மேலாண்மை எல்லாவற்றையும் பொறுத்து இது மாறுபடும். நோய்களால் பன்றிகள் அதிகம் பாதிக்கப்படுதே, என்னதான் பண்றது? இதுதான் வெண்பன்றி வளர்ப்புல நிறைய பேர் சந்திக்கிற ஒரு பெரிய சவால். பன்றிகளை தாக்கும் நோய்கள், குறிப்பாக ஆப்பிரிக்கன் பன்றி காய்ச்சல் ஏஎஸ்எஃப் மற்றும் கிளாசிக்கல் பன்றி காய்ச்சல் சிஎஸ்எஃப் போன்றவை பெரிய இழப்பை ஏற்படுத்தக்கூடும். ஆனால் முறையான நோய் தடுப்பு முறைகளை பின்பற்றினால் இந்த பாதிப்பை குறைக்கலாம். நோய் தடுப்பு முறைகள். ஒன்று, பயோசெக்யூரிட்டி. இது ரொம்பவே முக்கியம். பண்ணைக்குள் அந்நியர்கள் அனுமதி இல்லை. பண்ணைக்கு உள்ளே வெளியாட்கள் வருவதை தவிர்க்க வேண்டும். ஒருவேளை அவசியமானால் கிருமிநாசினி தொட்டியில் கால்களை கழுவிவிட்டு உள்ளே வர அனுமதிக்கலாம். புதிய பன்றிகள் தனிமைப்படுத்துதல். புதிதாக வாங்கும் பன்றிகளை உடனடியாக மற்ற பன்றிகளுடன் சேர்க்கக்கூடாது. இரண்டு முதல் மூன்று வரை வாரங்களுக்கு தனியாக பிரித்து வைத்து நோய் தொற்று இல்லை என்பதை உறுதி செய்த பின்னரே மற்றவற்றுடன் சேர்க்க வேண்டும். பண்ணை சுத்தமும் சுகாதாரமும். பண்ணையை தினமும் சுத்தம் செய்ய வேண்டும். பன்றி கழிவுகளை உடனுக்குடன் அப்புறப்படுத்த வேண்டும். கிருமிநாசினி கொண்டு பண்ணையை தவறாமல் சுத்தம் செய்ய வேண்டும்.
இரண்டு, தடுப்பூசிகள். கிளாசிக்கல் பன்றி காய்ச்சல் சிஎஸ்எஃப் தடுப்பூசி, இது ரொம்பவே முக்கியம். குட்டிகளுக்கு இரண்டு மாத வயதில் முதல் தடுப்பூசியும் அதன் பிறகு வருடம் ஒரு முறையும் தடுப்பூசி போட வேண்டும். மற்ற தடுப்பூசிகள் பண்ணை கால்நடை மருத்துவரின் ஆலோசனைப்படி தேவைப்படும் மற்ற நோய்களுக்கான தடுப்பூசிகளையும் போட்டுக்கொள்ளலாம். மூன்று, சத்தான உணவு. பன்றிகளுக்கு சத்தான சரிவிகித உணவு கொடுக்க வேண்டும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருந்தால்தான் நோய்களை எதிர்த்து போராட முடியும். நான்கு, தூய்மையான குடிநீர். பன்றிகளுக்கு எப்போதும் சுத்தமான புதிய குடிநீர் கிடைக்க வேண்டும். ஐந்து, நோயுற்ற பன்றிகளை தனிமைப்படுத்துதல். ஒரு பன்றிக்கு நோய் அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக அதை தனியாக பிரித்துவிட வேண்டும். மற்ற பன்றிகளுக்கு பரவாமல் தடுக்க இது உதவும். மெடிசன் என்னென்ன கொடுக்கணும்? மருந்து மாத்திரைகள் கொடுப்பது கால்நடை மருத்துவரின் ஆலோசனைப்படிதான் இருக்க வேண்டும். நீங்களாக எந்த மருந்தையும் பன்றிகளுக்கு கொடுக்கக்கூடாது. பொதுவாக சில பொதுவான பிரச்சனைகளுக்கு பயன்படுத்தப்படும் மருந்துகள் பற்றி இங்கே பார்க்கலாம். ஆன்டிபயாட்டிக்ஸ். ஆன்டிபயாட்டிக்ஸ் பாக்டீரியா தொற்றுகளுக்கு ஆன்டிபயாட்டிக் மருந்துகள் பயன்படுத்தப்படும். உதாரணமா நுரையீரல் அழற்சி, நியூமோனியா, வயிற்றுப்போக்கு, டயரியா போன்றவற்றுக்கு ஆன்டிபயாட்டிக் மருந்துகள் தேவைப்படும். பூச்சி நீக்கும் மருந்துகள் டிவமஸ். பன்றிகளுக்கு குடற்புழு நீக்க மருந்துகள் டிவமஸ் குறிப்பிட்ட கால இடைவெளியில் கொடுக்க வேண்டும். இது பன்றிகளின் வளர்ச்சிக்கு மிகவும் அவசியம். வைட்டமின் சப்ளிமெண்ட்ஸ். பன்றிகளின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் வளர்ச்சிக்கு துணை புரியவும் வைட்டமின் சப்ளிமெண்ட்ஸ் கொடுக்கலாம். காய்ச்சலை குறைக்க. காய்ச்சல் ஏற்பட்டால் அதை குறைக்க கால்நடை மருத்துவர் பரிந்துரைக்கும் மருந்துகளை கொடுக்கலாம். முக்கிய குறிப்பு: எந்த மருந்தையும் கொடுப்பதற்கு முன் கட்டாயம் கால்நடை மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறுங்கள். அவருடைய பரிந்துரையின்றி எந்த மருந்தையும் பயன்படுத்தாதீர்கள். வெண்பன்றி வளர்ப்பு என்பது ஒரு லாபகரமான தொழில்தான். ஆனா இதுல இறங்குறதுக்கு முன்னாடி இது பத்தின முழுமையான புரிதலோட முறையான பயிற்சி எடுத்துட்டு இறங்கணும். நோய் தடுப்பு முறைகளை சரியா பின்பற்றி பண்ணையை சுத்தமா பராமரிச்சு பன்றிகளுக்கு சத்தான உணவும் சுகாதாரமான சூழலும் கொடுத்தா நிச்சயம் வெண்பன்றி வளர்ப்புல நல்ல லாபம் பார்க்க முடியும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் ஒரு பயனுள்ள காணொளியில் சந்திப்போம். நன்றி.